பூவின் முகவரி காற்று அறியுமே, என்னை உன் மனம் அறியாதா? பூட்டி வைத்த என் ஆசை மேகங்கள் உன்னை பார்த்ததும் பொழியாதா? பல கோடி பெண்கள் தான் பூமியிலே வாழலாம், ஒரு பார்வையால் மனதை பறித்து சென்றவள் நீ அடி. உனக்கனவே காத்திருந்தாலே காலடியில் வேர்களும் முளைக்கும், காதலில் வலியும் இன்பம் தானே மானே. தந்தை அன்பு அது பிறக்கும் வரை, தாயின் அன்பு அது வளரும் வரை, தோழி ஒருத்தி வந்து தரும் அன்போ உயிரோடு வாழும் வரை. அடியே உள்ள புள்ள உன்னை எங்க புடிச்ச, ஏ புள்ள புள்ள அதை கண்டு புடிச்ச, ஏ புள்ள புள்ள உன்னை கண்ணில் புடிச்ச, ஏ புள்ள புள்ள உன்னை நெஞ்சில் விதைச்ச, ஏ புள்ள.